பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வந்து உங்கள் துவா இணைஞ்சிருக்கார். ஹாய் துவா. ஹாய்.
அவனா நீ?
இது வந்து அவங்களோட லெமன் ஜூஸ். இந்த லெமன் ஜூஸ்ல பார்த்தீங்கன்னா மேலால மிளகெல்லாம் போட்டு தந்திருக்காங்க. ஃபலோடா உண்மையாக ஆற்றுல இருக்கு, செம டேஸ்டாக இருக்கு ஃபலோடா.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வணக்கம் ரோஹலே, நான் உங்கள் சஜுதன், சஜு பைட்ஸ்ல இருந்து.
சாலா நீ யாருடா?
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கோம்டா, ஜெஃப்னாவில் தான் நிற்கும். ஸோ ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்காக நாங்கள் இங்கே செலக்ட் பண்ண கடை தான் இந்த ORANGE. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ORANGE கடைக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கன்னு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா?
இந்த ORANGE கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்ல கோண்டாவில், கேகேஎஸ் ரோட்ல கோண்டாவில் என்ற இடத்துல தான் இந்த ORANGE என்ற கடை இருக்கு. ஸோ உங்களுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், ORANGE coffee shop. So இவங்க டெக்கரேஷன் எல்லாம் உள்ள போய் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் வாங்க, இந்த கடையில் ஜூஸ் எப்படி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, இதுதான் ORANGE கடை.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
Fresh juice and coffee shop. சுப நிகழ்வுகளில் தேவையான பிற ஜூஸ், ஐஸ்கிரீம், சோட்டிஸ் என்பவற்றை மொத்தமாக பெற்றுக்கொள்ள முடியும். ரைட். உப்புமடச்சந்தி கேகேஎஸ் வீதி, கோண்டாவில் மேற்கு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ரைட், இந்த இருக்கு உங்க லொக்கேஷன் ORANGE. Right, okay வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வந்து உங்கள் துவா இணைஞ்சிருக்கார். ஹாய் துவா. ஹாய். அண்ட் அடுத்தது என் ஃப்ரெண்ட் கஜிபரன். ஹாய்.
இந்த பிசிக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு வேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.
ஆட, நம்ம ஐயா சாமி.
ஸோ கடை வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ORANGE எல்லாம் வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களோட மெனுவெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய ஃப்ரெஷ் ஜூஸ் வச்சிருக்காங்க, நிறைய பழங்கள்லாம் வச்சிருக்காங்க. ஓகே, இன்றைக்கு நம்ம கொண்டாவில் இருக்கிற ORANGE என்ற ஜூஸ் கடையில தான் இருக்கோம்.
ஸோ இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் யாழ்ப்பாணத்துக்கு புதுசு. என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா கஜிபரன், ரைட்டா? அவன் தான் வந்து எனக்கு இந்த ஜூஸ் கடையை சஜஸ்ட் பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆப்பிள். இல்லை உங்களுக்கு இந்த க்ரீன் ஆப்பிள் மேலே எல்லாம் மிதக்கிறதுலேயே தெரிஞ்சிருக்கும், அவங்க ஃப்ரெஷ்ஷான க்ரீன் ஆப்பிளை தான் இதில் போட்டு அடிச்சிருக்காங்கண்டு. அடுத்தது வந்து ஃபலூடா வித் ஐஸ்கிரீம். இது வந்து அவங்களோட லெமன் ஜூஸ். இந்த லெமன் ஜூஸ்ல பார்த்தீங்கன்னா மேலால மிளகெல்லாம் போட்டு தந்திருக்காங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அது அந்த லெமன் ஜூஸ்க்குள்ள ஒரு நல்ல ஃப்ளேவர் ஒன்று தரும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ORANGE ஜூஸ். ஒரேஞ்சுக்கு வந்து ORANGE ஜூஸ் குடிக்காம எப்படி? ஸோ இதை எப்படி உங்களோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இவங்களோட ப்ரைஸ். இவங்களோட ப்ரைஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்தது.
You are totally wrong.
சொல்ற விலைகள் கொஞ்சம் குறைவு உங்களோட. ஆப்பிள் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா. க்ரீன் ஆப்பிள் ஜூஸ் வந்து 400 ரூபா. இவங்களோட லைம் ஜூஸ் வந்து இது வந்து 200 ரூபா தான். நல்ல பெரிய கிளாஸ் 200 ரூபா தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்தி அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ரைட், ORANGE ஜூஸ் இது வந்து 380 ரூபா. நம்மட ஃபலூடா, எஸ், ஃபலூடா வித் ஐஸ்கிரீம் எவ்வளவு? ரைட், ஃபலூடா வித் ஐஸ்கிரீம் வந்து இவங்களோட 350 ரூபா. ஸோ இந்த இருக்கு அவங்களோட மெனு கார்டு. ஸோ நம்ம வீடியோக்கு நல்லா இருக்கணுமெண்டே கொஞ்சம் கலர் கலராக ஆர்டர் பண்ணாக்கலாங்க. ஸோ வாங்க இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ORANGE ஜூஸ் என்ன? ஃபலூடா உண்மையாக ஆற்றுல இருக்கு, உண்மையாக செம டேஸ்ட்டாக இருக்குது ஃபலூடா. ஸோ இந்த அடிக்கிற வெயிலுக்கு நீங்களும் கொண்டாவில் பக்கம், KKS road Kondavil பக்கம் தாகத்தோட திரிஞ்சிங்கடா இந்த ORANGE ஜூஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. அப்படியே மறக்காம நம்மளோட Shajubytes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.